இப்பொழுது ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி நமக்கு அருளியுள்ள இன்றைய ஞானபோதனையை பார்ப்போம். இப்பொழுது Setting right your relationship is the shortest and the best way for your spiritual growth. இப்பொழுது because that is where Kalki you get to know yourself. இன்றைய தங்கள் உறவு முறையை சரி அமைப்பதே உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கான குறுகிய மற்றும் சிறந்த வழியாகும். ஏனென்றால் அங்குதான் உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஸ்ரீ பரஞ்சோதி தங்கள் உறவு முறையை சரி அமைப்பதே ஆன்மீக உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கான உண்மை குறுகிய மற்றும் சிறந்த வழியாகும். நமது ஏனென்றால் அங்குதான் உங்களை கண்ணோட்டங்கள், நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கண்டிஷனிங் இதெல்லாம் நம்மளை எப்படி அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு, எப்படி பாதிச்சிட்டு இருக்கு என்று கவனமா பார்க்க பார்க்க தான் நமக்கு ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும். இந்த விஷயங்கள் எல்லாமே சேர்ந்துதான் நம்முடைய உறவு முறைகள்ல பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்குது. நம்முடைய அபிப்பிராயங்கள், நம்முடைய கண்ணோட்டங்கள், கண்டிஷனிங், இதெல்லாம் பிரச்சனைகளை இப்போ நம்முடைய உறவு முறைகளை நாம மேம்படுத்த முயற்சி செய்யும் போது இந்த உறவு முறையில பிரச்சனைகள் உருவாக காரணமான இந்த சிந்தனைகள், உணர்ச்சிகள், கண்ணோட்டங்கள், நம்பிக்கைகள், இது எப்படி ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையில பல்வேறு சூழ்நிலைகளை உருவாக்குது என்று நாம பார்க்க ஆரம்பிப்போம். இது எப்படி அப்போ உண்மையில நாம யாரு சூழ்நிலைகளை என்று நாம ரொம்ப தெல்ல தெளிவா உணர ஆரம்பிப்போம். அப்போ இப்ப நாம யார் என்பதை பார்க்கும் போதுதான் நாம ஆன்மீகத்துல வளர ஆரம்பிக்கிறோம். தெளிவா உணர ஆரம்பிப்போம். உதாரணத்துக்கு நீங்க யாரு, உங்க முகம் எப்படி இருக்கும் என்று நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வளர உங்களுக்கு ஒரு கண்ணாடி தேவைப்படுறது. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு கண்ணாடியே இல்லாத ஒரு உங்க முகம் எப்படி இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்க முகம் உங்களுக்கு அசிங்கமா இருக்கா இல்ல அழகா இருக்கா, தலைமுடி கலைஞ்சிருக்கா இல்லாத ஒரு என்று உங்களால இடத்துல நீங்க தெரிஞ்சுக்கவே முடியாது இல்லையா? உங்க முகம் அது போல இருக்கா, உள்ளுக்குள்ள நாம எப்படி இருக்கோம், இல்லாத ஒரு நமக்குள்ள வெறுப்பு இருக்கா, முடியாது, பழி வாங்குற உணர்வு இருக்கா, அது போல நமக்குள்ள நிதானம் இருக்கா, நாம எப்படி இருக்கோம், நாம எல்லாரோடையும் அன்பா இருக்கிறோமா, என்ற அந்த ஆன்மீக வளர்ச்சியை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு சில கண்ணாடிகள் வேண்டும் இருக்கிறோமா? அந்த கண்ணாடிகள் தான் அந்த நம்முடைய உறவுகள். ஆன்மீக வளர்ச்சி இதுல ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்பா அம்மா, கண்ணாடிகள் வேண்டும், கணவர் மனைவி, அந்த கண்ணாடி இந்த உறவுகள்ல உங்களை நீங்க ரொம்ப தெளிவா பார்க்கலாம். குறிப்பா இந்த மாமியார் மாமனார் உறவுகள்ல கணவர் இன்னும் கூட தெளிவா பார்க்கலாம். இந்த உறவுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சின்ன உதாரணம் பார்க்கலாம். குறிப்பா இந்த நீங்க நல்லா வேலை செய்யறத பார்த்து உங்க பாஸ் வந்து சரிப்பா வாப்பா காஃபி ஷாப் போயிட்டு வரலாம் சொல்லி அன்போட உங்களை காஃபி ஷாப் கூட்டு போறார். வேலை செய்யறத அங்க காஃபி வரும்பொழுது அவரே அந்த காஃபி எடுத்து காஃபி ஷாப் போயிட்டு உங்களுக்கு கொடுக்கும்போது காஃபி ஷாப் கை லேசா இடறி அந்த காஃபி உங்க ஷர்ட்ல கொட்டிடுச்சு. காஃபி எடுத்து இப்போ நீங்க என்ன சொல்வீங்க? கொடுக்கும்போது அவர் ரொம்ப கை லேசா இடறி தெரியாம கொட்டிட்டேன் காஃபி ஷர்ட்ல ஐயோ கொட்டிடுச்சு. இல்ல சார், நோ ப்ராப்ளம் சார். நீங்க என்ன சொல்வீங்க? சார் பெருசா அவர் கழுவிட்டா போச்சு, நீங்க ஒரு தெரியாம நோ ப்ராப்ளம் சார் என்று இல்ல சார் உங்களுக்குள்ள ரொம்ப பணிவு அன்பு இருக்கிறா போல அங்க நீங்க பேசுவீங்க. தெரியாம ப்ராப்ளம் சார் என்று இப்போ அந்த ரொம்ப கரை படிந்த அந்த ஷர்ட்டோட ஈவினிங் வீட்டுக்கு வரீங்க. அங்க நீங்க பேசுவீங்க. உங்க மனைவி அதை கவனிக்கல, காஃபி கொண்டு வாமான்னு சொல்றீங்க. அந்த உங்க மனைவி காஃபி கொண்டு வரும்பொழுது ஷர்ட்ல இருக்க அந்த கரையை பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அவங்களும் காஃபி கொட்டிட்டாங்க உங்க ஷர்ட்ல. உங்க மனைவி காஃபி கொண்டு வரும்பொழுது இப்போ இன்னொரு பக்கம் ஷர்ட் கரையை ஃபுல்லா கரையாயிடுச்சு. டக்குன்னு அவங்களும் இப்போ நீங்க கொட்டிட்டாங்க. உங்க மனைவி கிட்ட ஷர்ட் எப்படி பேசுவீங்க? காஃபி கொண்டு வரும்பொழுது இப்போ உங்க பாஸ் கிட்ட பேசினா கரையாயிடுச்சு. டக்குன்னு பரவாயில்லம்மா, இது என்னமா இருக்கு, உங்க மனைவி கொஞ்சமா கொட்டி பேசுவீங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமா கொட்டலாம் இல்லையா என்று ரொம்ப அன்பா பேசுவீங்களா?
ஞானமய கோஷம் மற்றும் ஆனந்தமய கோஷம் பற்றி இப்ப பார்ப்போம். இருக்கிறத
அப்படியே அனுபவிக்கிறதுக்கு பேரு விஞ்ஞானம் என்பது
ஆனந்தமய கோஷம் பற்றி. மனதிலிருந்து அனுபவிக்கிறதுக்கு பேரு.
அந்த விஷயத்தை உதாரணத்துக்கு மாம்பழத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு பேரு விஞ்ஞானம் ஆனால் மாம்பழத்தை சுவைக்கிறதுக்கு பேரு இந்த ஞானமும் ஆனந்தமும் சுவைக்கிற
பற்றி அந்த உணர்வு. மாம்பழ ஞானம் பேரு. ஒன்னோட ஒண்ணு தொடர்புல இருக்கிறதுனால ஞானம் பேரு.
எங்க ஞானம் இருக்கோ அங்க ஆனந்தமும் இருக்கும்.
ஒன்னோட ஒண்ணு தொடர்புல இருக்கிற
நாம வாஸ்தவத்தை உள்ளது உள்ளபடி அனுபவிக்கும் போது அது நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கும்.
ஆனந்தமும் வாஸ்தவத்தை ஒவ்வொரு விஷயத்தையும் அது நமக்கு ஆனந்தம்.
வாழ்க்கையில முழுமையா அனுபவிக்கணும். இப்போ பிரச்சனையே அங்கதான்.
வாழ்க்கையில விஷயத்தையும் அனுபவம் இப்போ வாழ்க்கையில எதையுமே
நாம எதையுமே உள்ளத உள்ளபடி முழுமையா அனுபவிக்க முடியல. சாப்பிடும் உணவை நிம்மதியா உள்ள சாப்பிட முடியல.
முழுமையா
அங்க கூட அந்த மனது ஏதோ ஒரு குறுக்க வந்து சாப்பிட விடாம சொல்லப்படுது.
சாப்பிட நிம்மதியா உள்ள சாப்பிட.
உதாரணத்துக்கு ரொம்ப ஆசையா உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க.
அங்க சாப்பிட விடாம சொல்லப்படுது.
அங்க போன வாட்டி சாப்பிட்ட அந்த மசால் ரோஸ்ட் ஞாபகம் வரவே அதையே நீங்க ஆர்டர் பண்றீங்க.
ஆசையா உங்களுக்கு அங்க போன வாட்டி
அந்த இடத்துல அந்த கீ மசால் ரோஸ்ட் கண்ணு முன்னாடி இருக்கும் பொழுது ஒரு வாய் தான் சாப்பிட்டு இருப்பீங்க.
அதையே நீங்க ஆர்டர்
அதுக்கப்புறம் அந்த மைண்ட் உங்களை சொல்ல பண்ண ஆரம்பிச்சிடும். அட பாவி, போன வாட்டி வந்த பொழுது ரொம்ப டேஸ்டா பண்ணானே, இது அந்த அளவுக்கு சுவையா இல்லையே, அட பாவி, கீ ரோஸ்ட் சொல்றான், ஆனா அதுல அந்த நெய் மனமே இல்லையே, அந்த அளவுக்கு பாரியா இல்லையே, அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகவே இல்லையே, ஆனா அதுல கொஞ்சம் வந்து வேகாத தோசை மாதிரி கொடுத்துட்டானே, அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகமெல்லாம் வந்து உதைக்கணும், ஊரை ஏமாத்துறான்.